பள்ளி கல்வி சார்ந்து கல்வி சார்ந்து இருப்பதால் ஒரு கல்வியாளரிடந்தே தொடங்கலாம் என்று இருக்கிறோம். தேசிய கல்விக் கொள்கை அதை ஏற்காமல் தமிழ்நாடும் ஒரு மாநில கல்விக் கொள்கையை வகுத்திருக்கிறது, பரிந்துரை கொடுத்திருக்கிறார்கள். யாருடைய நிலைப்பாடு இதில் ஏற்புடையதாக இருக்கிறது ஒரு கல்வியாளருடைய பார்வை?
ஓகே, இதில் முக்கியமான ஒரு விஷயம், ஏற்கனவே நம்ம கொண்டு வந்திருக்க இந்த பாலிசிஸ் ஏற்கனவே வந்து சிறந்த பாலிசிஸ் நம்மள்கிட்ட இருந்தது. இருந்ததுனால தான் இந்த ஜிஇஆர் ரேஷியோன்னு சொல்லப்படுற இந்த இதில் ஃபிஃப்டி பர்சன்டேஜில் நம்ம ஃபிஃப்டி பர்சன்டேஜை தாண்டி நம்ம அடைஞ்சாச்சு. இந்த பழைய கொள்கை, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி உயர்கல்வியில் உயர்கல்வியில் நாம் அடைஞ்சிருக்க இந்த ஜி
ஃபிஃப்டி ஃபிஃப்டி பர்சன்டேஜுங்கிறது நீங்கள் உயர்கல்வியில் சொல்கிறீங்க. தேசிய கல்விக் கொள்கையுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இலக்கே ஐம்பது சதவீதம்
ஐ ஐம்பது சதவீதம் வந்து அவங்க வச்சுருக்காங்க ரெண்டாயிரத்தி தேசிய அளவில்.
தேசிய அளவிலான
பட் நம்ம இப்போவே வந்து ஐம்பதை தாண்டியாச்சு. இது ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாற்றுக்கு வரலாற்றுலேயே ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இந்த விஷயத்தை அடைஞ்சதுக்கு முழு காரணம் பல வருஷங்களாக நம்மளுடைய ஸ்டேட் கவர்மெண்ட்ஸுடைய தொடர்ச்சியான முயற்சி தான். தொடர்ச்சியாக எல்லா கவர்மெண்ட்ஸுமே வந்து இந்த க ஹையர் எஜுகேஷனில் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தது, கல்விக்கான இம்பார்ட்டன்ஸை சிறந்த முறையில் கொடுத்தது. அதாவது இருமொழி கொள்கை வேண்டும் அப்படின்னு அண்ணா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுலேயே இதை இன்சிஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது இருமொழி கொள்கை தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தமிழ் நம்மளுடைய தாய்மொழி, நம்ம அதை எல்லாரும் படிக்கிறோம்.
தமிழ்நாட்டை பொறுத்தவரைக்கும்
அது தாண்டி ஆங்கிலம் ஒரு இன்டர்நேஷ்னல் லாங்குவேஜ், இன்டர்நேஷ்னல் பவுண்ட்ரிஸ் கடந்து போகிறதுக்கு ஒரு ஆங்கில கண்டிப்பாக English knowledge is very very important. அதை வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணி அதை படித்தா நல்லதுன்றதை நம்மளுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுலேயே இதை கொண்டு வந்ததுனால தான் இந்த முன்னேற்றத்தை தமிழ்நாடு இந்த இன்னைக்கு பார்த்துருக்கு. இன்றைக்கி எல்லா என்ஐஆர்எஃப் ரேங்கிங்லேயே நம்மளோட டாப் இன்ஸ்டிடியூஷன்ஸில் எல்லாத்துலேயுமே வந்து தமிழ்நாட்டில் இருக்க இன்ஸ்டிடியூஷன்ஸ் வருதுன்னா அதுக்கு முழு காரணமுமே இந்த கொள்கைகள் மட்டும்தான். ஸோ அதனால் வந்து நடைமுறையில் இருக்கிற கூடிய இந்த விஷயங்கள் இது இதெல்லாம் செஞ்சுட்டு வந்ததுனால நமக்கு ஒரு சிறந்த கல்வி முறையை நம்ம ஏற்கனவே அடைஞ்சாச்சு.
நடைமுறையில் இருக்கிற தமிழ்நாட்டினுடைய கொள்கை.
ரொம்பவே நல்லா இருக்குது. இதுக்கு மேலே போகும்போதும் சிறந்த கல்விக் கொள்கை இதுக்கு மேலேயும் நம்மளுக்கு நல்ல தேர்ச்சியை தான் நம்ம அடைஞ்சிக்கிட்டு இருக்க போகிறோம். இந்த முக்கியமாக நான் சொல்ல வேண்டியது இந்த five plus three plus three plus four அப்படின்னு சொல்ல அந்த லாஸ்ட் ஃபோர், நான் வந்து ஒரு பேராசிரியர், புதிய கல்வி இருபத்தி ஆமாம் தேசிய கல்விக் கொள்கை என்இபி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்.
நீங்கள் என்இபி சொல்கிறீங்க, புதிய கல்விக் கொள்கை ரெண்டாயிரத்தி இருபதுல குறிப்பிடுற சொல்கிறீங்க, தேசிய கல்விக் கொள்கை. சரி, ஏன்னா மாநில கல்விக் கொள்கை ஒன்று பரிந்துரை கொடுத்துருக்காங்க, அதை குறிப்பிட்ட சொல்லிடுங்க, ஏன்னா அது குழப்பம் வரும் அதுக்காக.
ஆமாம் ஆமாம் இது வந்து நான் சொல்கிறது வந்து என்இபி டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் five plus three plus three plus four அப்படின்றது ஒரு சிஸ்டம் வந்திருக்கு.
சரி,
அதாவது நான் வந்து ஒரு பேராசிரியர்ன்றதுனால நான் காலேஜ் லெவலில் சொல்லும் போது முதல்ல வந்து அந்த நாலாவது வருஷம், ஆமாம் ஆமாம் இப்போ கொண்டு வந்திருக்க அந்த ஃபோர், அந்த லாஸ்ட் ஃபோர் இருக்குது இல்லையா, ஃபஸ்ட்டு அஞ்சு அஞ்சு வயசு வரைக்கும், அதுக்கப்புறம் மூணு, அதாவது ஃபைவ், அப்புறம் எயிட் ஸ்டாண்டர்ட், அதுக்கப்புறம் லெவன்த் ஸ்டாண்டர்ட், லெவன்த் முடிஞ்சதுக்கப்புறம் you get back to college அப்படின்றது இந்த இப்போ இந்த புதுசாக வந்திருக்கு இந்த என்இபி டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் வந்திருக்கு.
நடைமுறையில் பத்து ரெண்டு மூணுன்னு இருக்குது, அதுக்கு மாறா இவங்க சொல்கிறாங்க. சரி,
இந்த நாலாவது வருஷம் நாலு வருஷன்றது எப்படி கொண்டு வந்திருக்காங்கன்னா entry and exit can be at any time அப்படின்னு கொண்டு வந்திருக்காங்க. அதே entry and exit can be any time அப்படின்னா நீ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஸ்பெசிஃபை டைம்குள்ளே என்டர் ஆகலாம், எக்ஸிட் ஆகலாம் எக்ஸிட் ஆகலாம் அப்படின்ற ஒரு விஷயம் இதில் இருக்குது. இப்போ நம்ம இது வரைக்கும் படிச்சுட்டு இருக்கிறது எப்படி இருக்குன்னா, மூணு வருஷம் ஒரு ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் படிச்சாங்கன்னா முழுமையாக மூணு வருஷம் முடிச்சுட்டு அவங்க ஒரு டிகிரியை வாங்குவாங்க. நாலு வருஷம் ஒரு இன்ஜினியரிங் காலேஜில் படிச்சாங்கன்னா நாலு வருஷமும் தொடர்ச்சியாக முடிச்சுட்டு they get a degree. அதே மாதிரி மெடிசனாக இருந்தால் தொடர்ச்சியாக அஞ்சு வருஷம். இப்படி தான் நம்ம இத்தனை வருஷமாக இந்த கொள்கையில் நம்ம பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த சிஸ்டமில் வர்றதுல எப்படி இருக்கும்னா, நடுவில் அதாவது ஃபஸ்ட் இயர் நீங்கள் முடிச்சிட்டிங்கன்னா you get a certificate course. நீங்கள் ஒரு டிகிரி படிக்கணுறதுக்கு உள்ளே போயிட்டீங்க காலேஜ்குள்ளே, நாலு வருஷம் கோர்ஸ் இது. அதில் முதல் வருஷம் நீ கம்ப்ளீட் பண்ணிட்டேன்னா you get an certificate கோர்ஸ்ன்றாங்க. ரெண்டாவது வருஷம் கம்ப்ளீட் பண்ணிட்டேன்னா டிப்ளமா கிடைக்கும். மூணாவது வருஷம் டிகிரி, நாலாவது வருஷம் ரிசர்ச் வித் ஹானர்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் ரூரல் பேக்ரவுண்டை நம்ம முக்கியமாக பார்த்தாக வேண்டியிருக்கு இந்த விஷயத்தில். எதுக்கு இது வேணான்னு சொல்கிறோன்னா, ஏதோ சும்மா வேணான்னு சொல்லலை, இதில் நிறைய விஷயங்களை யோசிச்சுட்டு தான் எல்லாரும் வேணான்னு சொல்கிறாங்க. எதனாலன்னா முதல் வருஷம் ஒரு காலேஜ்ன்றது ஒரு ஸ்டூடெண்ட்டை முழுமையாக்கக்கூடிய இடம் அதுதான். ஒரு ஸ்டூடெண்ட் வந்து ஸ்கூல் லெவலில் பேசிக்ஸ் கற்றுக்குறாங்க, அதுக்கப்புறம் அவங்க காலேஜ்குள்ளே வரும்போது நிறைய விஷயங்கள் மேம்போட்டு கற்று கற்றுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. முதல் வருஷத்துலேயே நம்ம ஸ்டூடெண்ட் உள்ளே போனவொடனே முதல் வருஷம் எந்த ஒரு யூனிவர்சிட்டியில் போய் சேர்த்தாலுமே எந்த ஒரு ஸ்டூடெண்ட் நீங்கள் கேட்டு பாருங்கள், முதல் வருஷம் will be a preliminary one. உள்ளே போனோடனே உனக்கு நீ ஆசைப்பட்ட ஐஐடிக்குள்ளே போனால் கூட கண்டிப்பாக ஒரு ஹெசிடேஷனோட தான் படிப்பாங்க. உள்ளே போயிட்டாங்க, படிக்கிறாங்க, பிடிக்கல அப்படின்னா நீ வெளியில் வந்தாலும் you'll get a certificate டிகிரினா பல பேர் அங்கே வெளியில் ட்ராப் அவுட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கடுத்து டிப்ளமாவோட ட்ராப், இந்த ட்ராப் அவுட் ரேஷியோ எக்கச்சக்கமாக ஏறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இத்தனை வருஷமாக போராடி எத்தனையோ ஓட்டங்களுக்கு அப்புறமா இந்த இடத்துல கொண்டு வந்து நம்மளுடைய ஸ்டாண்டர்ட் இன்னைக்கு உயர்கல்வி எயிட்டி பர்சன்டேஜ்
உயர்கல்வியில இடைநிற்றல் அதிகரிக்குங்கிறீங்க. அதே நேரத்தில் அப்போ ஏதோ ஒரு காரணத்தால் இடை இடை நின்றாலும் கூட அவருக்கு ஒரு சான்றிதழ் கிடைக்குதுல்ல.
ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்லை.
ஒரு
இப்போ அது ஒரு முக்கியமான விஷயம். ஒரு சர்டிஃபிகேட் கோர்ஸ்க்கு எந்த மாதிரியான ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குன்றது நம்ம இதில் எதுவுமே மென்ஷன் பண்ணவே இல்லையே. அந்த இந்த பாலிசியில் உங்களுக்கு அந்த மென்ஷன் இருக்கவே இருக்காது. ஏன்னா வெளியில் வந்த சர்டிஃபிகேட் கோர்ஸ்க்கு எந்த மாதிரியான ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கும், இது ரொம்ப முக்கியமானது. நான் ஒரு எஜுகேட்டர் எஜுகேஷனலிஸ்ட்டாக நாங்கள் பார்க்குறது எப்படின்னா, ஸ்டூடெண்ட்டை மட்டும் கிடையாது, பேரண்ட்ஸோட நிலைப்பாடையும் நாங்கள் பார்க்குறோம். பேரண்ட்ஸோட நிலைப்பாடும் ஸ்டூடெண்ட் வந்து அந்த அவங்களோட குழந்தை வந்து முழுமையான ஒரு டிகிரி வாங்கிட்டு வரணும்னு எந்த பேரண்ட்டுமே எதிர்பார்ப்பாங்க. இப்போ இதில் ட்ராப் அவுட் ரேஷியோ ஜாஸ்தி ஆகிடும், எக்கச்சக்கமான ஸ்டூடெண்ட்ஸ் வெளியில் வரதுக்கு ஆரம்பிப்பாங்க. வெளியில் வரும்போது ஆட்டோமேட்டிக்கலி உங்களுக்கு அந்த ஹையர் எஜுகேஷனில் ஒரு பெஸ்ட் எஜுகேஷன், ஒரு ஸ்கில்டு எஜுகேஷனை கொடுக்கறதுல ஒரு பெரிய கேள்விக்குறி ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் அதனால தான் என்இபி டுவெண்ட்டி டுவெண்ட்டியை கொஞ்சம் அதை பற்றி பரிசீலிக்கணும். இது வந்து தேவையா தேவையில்லையான்றதை கண்டிப்பாக யோசிக்கணும்.
நீங்கள் அப்படி சொல்கிறீங்க, ஆனால் அதிலே அந்த பரிந்துரைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஐந்தாம் வகுப்பு வரை தாய்மொழி வழி கல்வி அல்லது உள்ளூர் மொழி அல்லது பிராந்திய மொழின்னு சொல்லியிருக்காங்கல்ல.
ம் ம் ஓகே, அது ஏற்கனவே இருக்கு. ஓகே.
அப்போ தாய்மொழி வழி கல்வியே உறுதிப்படுத்துகிறாங்கல்ல, அப்போ அது நல்ல விஷயம் தானே.
ம் இப்போ ஏற்கனவே அது இப்போ ஏற்கனவே அதை தானே பண்ணிக்கிட்டு இருக்கோம் நம்ம, அதுதானே நடந்துக்கிட்டு இருக்கு.
இப்படி இது போல நல்ல அம்சங்களும் இருக்குல்ல.
இங்கே தாய்மொழி கல்வி தானே படிச்சுட்டு இருக்காங்க எல்லாருமே. அஞ்சு வயசு வரைக்கும் தமிழ் மீடியமாக இருந்தாங்கன்னா தமிழ் மீடியமில் படிக்கிறாங்க. இது ஏற்கனவே இருக்கக்கூடிய விஷயங்கள், இதில் ஒன்றும் புதுசாக இருக்கிறதுக்கு இது எதுவுமே இருக்கிற மாதிரி தெரியல இல்லையா?
இப்போ தனியார் மெட்ரிகுலேஷன் பள்ளிகளில் ஆங்கில வழி கல்வி இருக்குல்ல, அப்போ அதெல்லாம் இப்போ ஆங்கில வழி கல்வி நடத்துறவங்களுக்கு இல்லாமல் தமிழ் வழி தான், தமிழ்நாட்டில் தமிழ் வழி, பிற மாநிலம் அந்தந்த மாநில மொழி.
ஆமாம், கம்பல்சரியாக இருக்கு. இல்லை, இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்ன, அந்த இன்டர்நேஷ்னல் பவுண்டரிஸ் கடக்கும் போது கண்டிப்பாக ரொம்ப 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 பெரிய கேள்விக்குறியாயிடும், ரொம்ப பெரிய கேள்விக்குறியாயிடும். கண்டிப்பாக வந்து தாய்மொழி ஹண்ட்ரட் பர்சன்ட் படிக்கிறோம்.
நீங்கள் சாதகமான அம்சங்களே எதுவும் பார்க்கலையா அதில்? என்இபி டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் சாதகமான அம்சங்கள்ல நல்ல அம்சங்களும்
என்னங்க சாதகமான அம்சங்கள் கண்டிப்பாக இருக்குது. ஆனால் பாதகமான அம்சங்கள் நிறைய இருக்கும்போது பாதகத்தை பற்றி பேச வேண்டியதாக இருக்குது.
கல்வியாளருடைய கருத்தும் கேட்டுறேன். இப்போ இந்த புதிய கல்விக் கொள்கையில் இன்னொரு விஷயமும் ஒன்று சொல்லியிருக்காங்க. கல்லூரிகளுக்கான இணைவு என்கிற முறையை மாற்றி ஒரு பதினைந்து ஆண்டுகளுக்குள்ள எல்லா கல்லூரிகளுக்கும் சுயாட்சி கொடுக்கறதுன்னு ஒன்று சொல்லியிருக்காங்க.
ம் ஆட்டோனமஸ்.
அதே நேரம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மாநில கல்விக் கொள்கை வகுத்திருக்கு, அந்த கொடுத்திருக்கிற பரிந்துரையில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தனியார் பயிற்சி மையங்களை வந்து முற்றிலுமாக போக்குவதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும். தனியார் க- கல்வி என்பது தனியாரிடமிருந்து முழுக்க அரசிடம் நோக்கி வர வேண்டியதற்கான முனைப்புகளை காட்டியிருக்காங்க. இந்த ரெண்டையுமே நீங்கள் எப்படி பார்க்க?
தனியார்கிட்ட வந்து எந்த அகாடமிஸ் இருக்கக்கூடாதுன்னா நீட்டுக்கு போகிறவங்க எல்லாருமே எங்கே குவாலிஃபை ஆகுறாங்க? இப்போ பார்த்தீங்கன்னா நீட் எக்ஸாம் எழுதுறாங்க, ஸ்கூலில் யாராவது படிக்கிறாங்களா? மேக்ஸிமம் அகாடமிஸ் இப்போ வந்து அர்பன் ஏரியாஸில் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் அகாடமிஸ் திறந்துட்டாங்க. ஜேஇ எழுதணுமா அகாடமிக்கு போங்க, ரெண்டு வருஷம் மூணு வருஷம் படிங்க, மறுபடி மறுபடி படிங்க. எங்கேருந்து இந்த இந்த இது வந்து பத்து வருஷத்துக்கு முன்னாடி இந்த சிஸ்டம் இருந்ததே இல்லைங்களே, இப்போ ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு. நீ வந்து நம்ம சிறந்த டாக்டர்ஸை கொடுத்த மாநிலம், நம்மளோட மாநிலம் வந்து சிறந்த டாக்டர்ஸை கொடுத்துருக்கோம், மருத்துவத்தில் பயங்கர மிக சிறந்த ம மருத்துவர்களை கொடுத்துருக்கோம். எந்த நீட் எழுதாதவங்க தான் அங்கே வந்திருக்காங்க. பட் இப்போ ஒரு நீ எம்பிபிஎஸ் போகணுன்னா நீ நீட் எக்ஸாம் எழுதியிருக்கணும், நீட்டை கிளியர் பண்ணியிருக்கணும், அதுக்கு நீ என்சிஆர்டி புக்கை படிச்சிருக்கணும் அப்படின்ற ஒரு கட்டாயம் ஏற்படுத்திருக்கு. பட் நம்மளுடைய ஸ்டேட் கவர்மெண்ட்ஸ் தொடர்ச்சியாக என்ன பண்ணியிருக்காங்க, நம்மளுடைய கல்வியை வந்து மேம்படுத்தியிருக்காங்க. அதாவது நீங்கள் டுவெல்த் ஸ்டாண்டர்ட் புக்கை எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிசிக்ஸோ கெமிஸ்ட்ரியோ மேக்ஸியோ பார்த்தீங்கன்னா சிபிஎஸ்சிக்கும் உங்களுக்கு ஸ்டேட் போர்டு சிலபஸ்க்கும் பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்காது. கிட்டத்தட்ட எல்லாத்தையுமே ஒரே மாதிரி கொண்டு வந்ததுனால தான்.
ஆனால் வரதராஜன் என்ன சொல்கிறாருன்னா, ஸ்டேட் போர்ட்லேருந்து நிறைய சிபிஎஸ்சிக்கு மாறிட்டு இருக்காங்க,
இல்லை இல்லை அவர் சொல்லும் போதே நான் அதை நினச்சேன் சார், கிடையவே கிடையாது. சிபிஎஸ்சியை நோக்கி ஏன் போகிறாங்கன்னா வாய்ப்புகள் இருக்குன்னு போகிறாங்க. அதாவது இப்போ எல்லாத்துக்குமே எக்ஸாம்னு கொண்டு வந்துட்டீங்களே, எல்லாத்துக்கும் ஒன் வேர்ட் அப்படின்றது தான்.
நீட்டுக்கு நீட்டு ஜேஇக்கு.
இப்போ ஒரு ஒரு ப்ரொஃபஸராக ஒரு காலேஜுக்கு போய் நான் வேலை பார்க்கணுன்னா I have to complete and NET examination அப்படின்னு வச்சிருக்காங்க. நெட் எக்ஸாமினேஷன் வந்து ஃபுல்லாக அப்ஜெக்டிவ் டைப் கொஸ்டின். கிளாஸில் போய் யாராவது எந்த ப்ரொஃபஸராவது ஒன் வேர்ட் கொஸ்டின் கொடுத்துக்கிட்டு இருக்க போகிறாங்க காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு? கிடையாது. அவங்களுக்கு அந்த நெட் எக்ஸாமுக்கும் அந்த அந்த அதாவது தேர்ச்சி ஒருத்தவங்க வந்து ஒரு படிப்பை சொல்லி கொடுக்குற ஒரு வாத்தியாருக்கு ஒன் வேர்ட் கொஸ்டின் ஃபில் பண்ணிட்டு இதில் நீ பாஸ் ஆகிட்ட, இப்போ நீ போய் அங்கே போய் கிளாஸ் எடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறதே ஒரு மோசமான ஒரு கொள்கை சார். அதே தான் நீட்டு, அதே தான் யூபிஎஸ்சி, எல்லாமே அப்ஜெக்டிவ் டைப்பை ஒன் வேர்டில் நீ டிக் போடு, இந்த டிக்கு கரெக்டாக இருந்தால் ஓகே, இல்லைனா டிக்கு தப்பாக இருந்தால் நீ வந்து டிஸ்குவாலிஃபைட் அப்படின்னு சொல்கிற சிஸ்டம் தான் இப்போ இருக்குது. அது தேவையே இல்லாத ஒரு சிஸ்டம், அவசியமே இல்லாது. பெஸ்ட்டு இன்ஸ்டிடியூஷன்ஸ் வச்சுருக்கோம் நம்ம ஸ்டேட்டில், அது எல்லாமே ரொம்ப தி திறமையாக போயிட்டு இருக்கு, ரொம்ப சிறந்த கல்வியை கொடுத்துக்கிட்டு இருக்கிறதுல நடுவில் இதெல்லாம் கொண்டு வரும்போது என்னை பொறுத்த வரைக்கும் ட்ராப் அவுட் ரேஷியோ பயங்கர எக்ஸ்டென்சிவாக போயிடும் இதில் மாதிரி கொண்டு வரும்போது.